एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमामि।
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையாக தரிசித்து வருகின்றோம். சோழநாட்டின் காவிரி தென்கரையில் திருத்துறைப்பூண்டி மன்னார்குடியில் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் கோயில் அமைந்திருக்கின்றது. இந்த கோயிலின் வரலாற்றை நாம் இப்போது பார்க்கலாம். சோழ நாட்டின் காவிரி தென்கரையில் திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி இடையில் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் கோயில் அமைந்திருக்கின்றது. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளை உடைய இந்த ஸ்தலம். கொந்துலாமலர் விழிபோல கோட்டூர் நற்கொழுந்தினை என்று திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஆலயம் இது. இந்த ஸ்தலத்தில் கொழுந்தநாதர் என்ற பெயரில் இறைவன் அருள்பாலித்து வருகின்றார். இறைவனின் திருநாமம் தேன்மொழி பாவை என்பதாகும். ஒரு சமயம் இந்திரனின் சபையில் ரம்பை, திலோத்தமை, ஊர்வசி, மேனகை போன்ற கற்பை, பரிமளை, சுகேசி ஆகிய ஏழு தேவலோக மங்கைகள் நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் தேவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்கள். நடனம் முடிந்ததும் ரம்பை அருகில் இருந்த பூஞ்சோலையில் படுத்து உறங்கினார். நடனமாடிய களைப்பில் இறங்கிய அவளது ஆடை சற்று விலகியிருந்தது. அப்போது அந்த வழியாக வந்த நாரத மகரிஷி இதனை கண்டு கோபம் அடைந்தார். ஒரு பெண் தன் ஆடை விலகியிருப்பதை கூட கவனிக்காதபடி தூங்குவதை சகிக்க முடியாதவர் ரம்பையை பூலோகத்தில் மானிடப் பெண்ணாக பிறக்கும்படி சபித்தார். கண் விழித்த ரம்பை நடந்தவற்றை அறிந்து நாரதரை வணங்கினாள். தன்னுடைய சாபத்தை நீக்க வேண்டும் என்றும் மன்றாடினார். இதையடுத்த நாரதர் பூலோகத்தில் சிவபூஜை செய்தால் சாபம் நீங்கும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றார். பூமிக்கு வந்த ரம்பை முதலில் பாலியாற்றங்கரையில் அமர்ந்து நீண்ட கால தவம் புரிந்தாள். அவளுக்கு சிவனருள் கிடைக்கவில்லை. அந்த பிறகு அந்த பகுதியில் ரோமச மகரிஷியை வணங்கி தன்னுடைய நிலையை கூறினாள். அவரது வழிகாட்டுதலின்படி இத்தலத்தில் உள்ள கொழுந்தீஸ்வரரை அவள் வணங்கினாள். வன்னி வனமாக இருந்த இந்த இடத்தில் சிவனை பூஜித்த ரம்பை சிவ வழிபாட்டிற்காக ஒரு தீர்த்தத்தையும் உண்டாக்கி ஒற்றை காலில் நின்றபடி தவம் செய்தாள். இதற்கிடையில் ரம்பை இல்லாததால் தேவலோகம் பொலிவந்தது. நடந்ததை அறிந்த இந்திரன் ரம்பை அழைத்து வருவதற்காக சித்திரசேனன் எனும் கந்தர்வனை பூலோகம் அனுப்பினான். அவன் வந்து அழைத்ததும் சிவனருள் பெறாமல் தேவலோகம் வரமாட்டேன் என்று ரம்பை மறுத்துவிட்டாள். இதை கேட்ட கோபம் கண்ட இந்திரன் தனது வாகனமான ஐராவதத்தை அனுப்பி ரம்பையை தூக்கி வரும்படி பணித்தான். பூலோகம் வந்த ஐராவதம் யானை ரம்பையை தனது துதிக்கையால் வளைத்து தூக்க முயன்றது. அதை கண்டு அஞ்சிய ரம்பை சிவலிங்கத்தை தாவி அணைத்துக் கொண்டார். இதனால் கோபமுற்ற ஐராவதம் இந்த சிவலிங்கத்தோடு உன்னை இந்திரலோகம் கொண்டு செல்வேன் என தனது தந்தத்தால் சிவலிங்கத்தை முற்றிலும் தோண்டத் தொடங்கியது. ரம்பையின் அளவற்ற அன்பினால் நெகிழ்ந்த பரமன் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு ஐராவதத்தை ஓங்கி உதைத்தார். அதன் உடல் பல பரவாறாக சிதறிவிட அது வாழவிட்டவாறு உயரிவிட்டது. ரம்பைக்கு தரிசனம் வந்த இறைவன் அவர்களுக்கு வரங்கள் பல தந்து மறைந்தார். ரம்பை சிவபூஜையை தொடர்ந்து செய்து வந்தாள். ஐராவதத்திற்கு ஏற்பட்ட நிலையை அறிந்த இந்திரன் சிவபாதகம் செய்ததற்காக அஞ்சி வன்னி வனம் அடைந்த ரம்பை வழிபட்ட லிங்கத்தை அவளோடு இணைந்து வழிபட்டு வந்தான். பரமேஸ்வரன் அவள் முன் தோன்றி ஐராவதத்தை உயிர்ப்பித்ததோடு ரம்பையையும் இந்திரனுக்கும் பிரச்சனையை படித்தார். ஐராவதத்தின் கொம்புகளாகிய கோட்டால் அகற்றப்பட்டதால் இந்த ஸ்தலம் கோட்டூர் என்று அழைக்கப்படுகின்றது. ஊரின் நடுவில் அமைந்திருக்கின்றது இந்த தலம். மேற்கு பார்த்த ஆலயம். உள்ளே கோபுரம், கொடிமரம், பலிபீடத்திற்கு அடுத்தாற்போல் நந்தியம்பெருமாள் வீற்றிருக்கின்றார். இரண்டாம் வாசலின் மேல் மூன்று நிலை சிறிய ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. உள்ளே மேற்கு திருமாளிகை பத்தியில் வலப்புறம் வல்லப கணபதி சந்நிதி இருக்கின்றது. பக்கத்தில் உற்சவர் அறை, அதன் வலது பக்கத்தில் சூரியன், இடதுபுறம் சந்திரன், விஷ்ணுலிங்கம், மூவர் வீரப்பர் வீரபத்ரர், ரம்பை, அனைத்தெழுந்தநாதர், அர்த்தநாரீஸ்வரர், பிரதோஷநாயகர், பிரயோக சக்கரம், விஷ்ணு துர்க்கை என வரிசையாக தெய்வ திருமேனிகள் அங்கே காட்சியளிக்கின்றன. சுப்பிரமணியர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கஜலட்சுமிக்கு தனித்தனிய சன்னதிகள் அமைந்திருக்கின்றது. ஒரே பிரகாரத்தை கொண்ட நடுவில் மூடு மண்டப தளத்துடன் சுவாமி மற்றும் அம்பாள் சன்னதிகள் உரிய பீடத்தில் மீது அமையப்பெற்றுள்ளார்கள். முதலில் கிழக்கே திருமுகம் கொண்டு சுவாமிக்கு எதிராக அபிஷே அபிமுகம் காட்டி தனிச்சன்னதியில் அருள்பளிக்கின்றார் அன்னை மதுரபாஷினி. மேலூர் கரங்களில் ருத்ராட்சம் தாமரை மலரும் ஏந்தியிருக்கும் அன்னை கீழிரு கரங்களில் அபயமரவழித்து புன்னகை காட்டும் முகம் காட்டுகின்றாள். அன்னையை தேனார் மொழியால் மதுர வசனாம்பிகை என்றும் அழைக்கிறார்கள். லட்சுமி கடாட்சங்களை அருள்பவள் இவ் அன்னை. அம்பிகை உணரமாறு வணங்கிய பின் சுவாமி சன்னதிக்கு சென்றோமானால் சிறிய அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறையில் ரம்பை பூஜித்து வரம் பெற்ற ஈசனும் அருள் பாலிக்கின்றார். முதலில் ரம்பேஸ்வரர் என போற்றப்பட்டு வந்த இறைவன் தற்போது கொழுந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அருளால் அணைக்கும் அரணாரை வணங்கினால் நினைத்து அனைத்தும் நிறைவேறும். அம்பாள் சன்னதிக்கு அருகே தென்முகம் கொண்ட பள்ளியறையும் ஈசானத்தில் நவகிரகங்களும் அருகே அமுதக்கிணறும் அமைந்திருக்கின்றன. ஐராவதம் அலறி விழுந்த போது அதன் தலைப்பகுதி விழுந்த இடம் குளமானது. இக்குளமே மண்டை தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. ஐராவதம் இங்கே மணலால் லிங்கம் பிடித்து பூஜை செய்து தன் பழைய நிலை அடைந்தது. ரம்பை தன் பெயரால் உண்டாக்கிய ரம்பை தீர்த்தம் இப்போது கருப்பட்டியான் குளம் என வழங்கப்படுகின்றது. ரம்பையின் தல தவக்கோல வடிவத்தில் இந்த கோயில் அழகாக காணலாம். திருக்கோயிலுக்கு முன்னே உள்ள தீர்த்தத்தில் அமுதகுடம் வைத்து பூஜித்து உஷற்காலத்தில் தீர்த்தம் வழங்கியுள்ளார் தேவேந்திரன். இதனால் இது அமுதகூபம் என்று அழைக்கப்படுகின்றது. வாருங்கள் நண்பர்களே, இத்தகைய சிறப்புகள் மிகுந்த இந்த திருக்கோயிலை நாமும் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நீலமார்தரு கண்டனே நெற்றி ஓர் கண்ணனே ஒற்றை விடை நீலமார்தரு சூலமார்தரே கண்டனே நெற்றி ஓர் கண்ணனே ஒற்றை விடை சூலமார்தரு கையனே துன்று பை பொழில்கள் சூழ்ந்து அழகாய சூலமார்தரு கையனே துன்று பைம் பொழில்கள் சூழ்ந்து அழகாய கோலமாமலரே மனம் கமழ் கோட்டுநல் கொழுந்தே என்று எழுவார்கள். கோலமாமலரே மனம் கமழ் கோட்டுநல் கொழுந்தே என்று எழுவார்கள். சால நீள் தலமத நிடை புகழ் மிக தாங்குவரு பாங்காலே. சால நீள்வல சால நீள் தல மதனிடை புகழ் மிக தாங்குவரு பாங்காலே. பந்துலாவிரல் பவளவாய் தேன்மொழி பாவையோடு உருவாரும் கொந்துலாமலரே விரிபொழில் கோட்டுநல் கொழுந்தினை செழுபவளம் பந்துலாவிய.
நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.